நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். ரஃபா மீதான இஸ்ரேலின் தாக்குதல், அமெரிக்காவிடம் பாலஸ்தீன ஜனாதிபதி விடுத்துள்ள கோரிக்கை. காசாவில் உள்ள எல்லை நகரமான ரஃபா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதை அமெரிக்காவால் மட்டுமே தடுக்க முடியும் என்று பாலஸ்தீன ஜனாதிபதி முகமது அப்பாஸ் தெரிவித்துள்ளார். மேலும் சில நாட்களில் தாக்குதல் நடத்தப்படும் என்று அவர் எதிர்வு கூறியுள்ளார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தை இஸ்ரேல் மற்றும் ஹமாஸுக்கு கட்டார் விடுத்துள்ள கோரிக்கை. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் அதிக அர்ப்பணிப்பு மற்றும் தீவிர தன்மையினை காட்டுமாறு இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இருவரையும் கட்டாரின் மூத்த அதிகாரி வலியுறுத்தியுள்ளார். ஒவ்வொரு தரப்பும் அரசியல் நலன்களின் அடிப்படையில் முடிவுகளை எடுத்துள்ளன, பொதுமக்களின் நலனை மனதில் கொண்டு அல்ல என்று கட்டாரின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மஜித் அல் அன்சாரி தெரிவித்துள்ளார். மேற்குலகின் மிரட்டலுக்கு அடிபணிய மாட்டோம், உக்ரைன் தொடர்பில் ரஷ்யா எச்சரிக்கை. உக்ரைன் தமது தாய்நிலம் என்று ரஷ்யா மேற்குலக நாடுகளுக்கு தெரிவித்துள்ளது. எங்கள் தாய்நாடு விற்பனைக்கு இல்லை என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜாக்கரோவா தெரிவித்துள்ளார். உறைந்த ரஷ்ய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டால் கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என்று ரஷ்யா மேற்கு நாடுகளை அச்சுறுத்தியுள்ளது. முடக்கப்பட்ட சொத்துக்களை திரும்பப் பெறுவதற்கு ஈடாக உக்ரைனிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பகுதிகளை ரஷ்யா ஒருபோதும் விட்டுக் கொடுக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுக்கு நூறு மில்லியன் டாலர் மதிப்பிலான இராணுவ உதவி ஆஸ்திரேலியா அறிவிப்பு. ஆஸ்திரேலிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ரிச்சர்ட் மார்லெஸ் உக்ரைன் நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். உக்ரைனின் லிவிவ் நகருக்கு சென்ற அவர் உக்ரைன் பிரதமர் டெனிஸ் மிஹாலை சந்தித்து பேசியுள்ளார். ஆஸ்திரேலிய அரசு சார்பில் உக்ரைனுக்கு குறுகிய தூர வான் பாதுகாப்பு அமைப்பு ட்ரோன் வெடிமருந்து உட்பட மொத்தம் நூறு மில்லியன் டாலர் மதிப்பிலான இராணுவ உதவி தொகுப்பு வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவின் ஹீத்ரோ விமான நிலைய எல்லைப்படை ஊழியர்கள் வேலை நிறுத்தம். பிரித்தானியாவின் பரபரப்பான விமான நிலையமான ஹீத்ரோவில் உள்ள எல்லைப்படை ஊழியர்கள் தங்களது பணி நிலைமைகளில் மாற்றங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று முதல் நான்கு நாட்களுக்கு வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். இரண்டு, மூன்று, நான்கு மற்றும் ஐந்து ஆகிய டெர்மினல்களை முன்னூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை நிறுத்தம் செய்வார்கள் என்று பொது மற்றும் வணிக சேவைகள் தொழிற்சங்கம் தெரிவித்தது. ரஷ்யா மற்றும் சீனாவின் உளவு அச்சுறுத்தல் போராடும் ஜெர்மனி. ரஷ்யா மற்றும் சீன உளவுத்துறை குற்றச்சாட்டுகளின் இந்த மாதத்தில் மட்டும் ஜெர்மனியில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். உக்ரைனுக்கு ஜெர்மனியின் இராணுவ உதவியினை நாசப்படுத்த சதி செய்ததாக சந்தேகத்தின் பேரில் ரஷ்ய வம்சாவளியைச் சேர்ந்த இரண்டு ஜெர்மன் பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
அடிமைத்தன இழப்பீடு பற்றிய ஜனாதிபதியின் பரிந்துரை நிராகரித்த போர்த்துகீசிய அரசாங்கம். அடிமைத்தனம் மற்றும் பிற காலனித்துவ கால குற்றங்களுக்கான செலவுகளை கொடுக்க வேண்டும் என்ற நாட்டின் ஜனாதிபதியின் பரிந்துரைகளை போர்த்துகீசிய அரசாங்கம் நிராகரித்துள்ளது. அதற்கு இழப்பீடுகளுக்கான திட்டங்கள் எதுவும் இல்லை என்றும் அதற்கு பதிலாக சகோதர மக்களின் நல்லிணக்கத்தின் அடிப்படையில் சர்வதேச ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதில் கவனம் செலுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் மதிய நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் இரவு நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.